ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட்டு என்னோடய வீடியோ போடும்போது என்னோடய வீடியோவில் எல்லாருமே நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதில் என்னோடய ஃபேஸும் என் தொப்பையெல்லாம் அப்படி ரொம்ப பெருசாக இருந்தது. இப்போ 15 நாள் ஒர்க் அவுட் பண்ணி டயட் மெயின்டைன் பண்ணி ஒர்க் அவுட் பண்ணும்போது நீங்களே பாருங்கள், ஓரளவுக்கு கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. என்னோடய ஃபேஸும் கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. எனக்கு கொஞ்சம் மட்டும் இருக்குது. பாருங்க. ஓகே, நீங்களும் ஃபஸ்ட்டு என் ஒர்க் அவுட் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி உங்களோட ஃபேட்டோட டைட்டாக ட்ரெஸ் போட்டு ஒரு ஃபோட்டோ எடுத்து வச்சுக்கோங்க. அப்புறம் ஒர்க் அவுட் பண்ணி டயட் மெயின்டைன் பண்ணி பிக்சர் எடுத்து கலெக்ஷன் பண்ணி பாருங்கள் எப்படி இருக்கீங்கன்னு. ஓகேவா? இது 14வது நாள் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. நாள் நெருங்கிட்டே இருக்குது. 1 மந்த் சேலஞ்சு இன்னும் கொஞ்சம் நாள் தான் இருக்குது. ரிசல்ட் எப்படி இருக்குன்னு தெரில, பார்க்கலாம். இன்றைக்கி வந்து நம்ம 5 ஒர்க் அவுட் ஸ்டார்ட் பண்ணுவோம். ஓகே, பண்ணலாமா? ஸ்டார்ட் பண்ணலாம். ஃபஸ்ட் ஒர்க் அவுட் பார்த்தீங்கன்னா பிளேட் வச்சு பண்ணுறேன். நான் சொல்லியிருக்கேன் ஏற்கனவே, பிளேட் இல்லாதவங்க வந்து வாட்டர் பாட்டிலில் தண்ணி நிரப்பிக்கோங்க. தண்ணியோட இந்த மாதிரி பிடிச்சிக்கோங்க. மேலே தூக்கிக்கோங்க. மேலே தூக்கிட்டு இப்படி மாதிரி செய்யணும். இப்படி பண்ணிவிட்டு எத்துவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி செய்யணும். ஓகேவா? ரொம்ப கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக பண்ணுங்க. 15 டைம் 3 இல்லைன்னா 4 செட் பண்ணிடுங்க. ஓகே, செகண்ட் ஒர்க் அவுட் பார்க்கலாம். நெக்ஸ்ட் ஒர்க் அவுட் பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் வந்து சேரு இல்லைன்னா சோபா இருக்கும். அதில் வந்து இந்த மாதிரி கால் வச்சுக்கோங்க. இது ஒரு கையில் பிடிக்கிற மாதிரி ஏதாவது ஏசவான வெயிட்டான பொருளை வச்சுக்கோங்க. பிளேட் இல்லாதவங்க இந்த மாதிரி வச்சுக்கோங்க. தலையில் கை வச்சுட்டு இது சைடு ஃபேட்டோட கொழுப்பெல்லாம் முறிச்சு எடுத்துரும்.
15 டைம். அதே மாதிரி ஆப்போசிட்லேயும் 15 டைம் பண்ணிடுங்க. ஓகே, இந்த ஒர்க் அவுட் வந்து 3 இல்லைன்னா 4 செட் பண்ணிடுங்க. 15 15 டைம். ஏன்னா இது கொஞ்சம் ஈஸியாக தான் இருக்குது, அதனால 15 டைம் பண்ணுங்கள். தேர்ட் ஒர்க் அவுட் என்னன்னு பார்க்கலாம். நாலாவது ஒர்க் அவுட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி காலை வந்து ஓப்பனாக வச்சுக்கோங்க. இந்த மாதிரி உட்காரணும். இந்த மாதிரி உங்களால் தனியாக உட்கார முடியலன்னா வாலில் சேவத்தில் வந்து சாஞ்சு இந்த மாதிரி பொசிஷனில் உட்காந்துக்கோங்க. இந்த மாதிரி கை வச்சுக்கோங்க. இப்படி ரொம்ப நேரம் உங்களால் தம் கட்டி உட்கார முடியலன்னா நீங்கள் 10 டைம் பண்ணுங்கள். ஓகேவா? 15 டைம், 3 இல்லைன்னா 4 set. Okay, last work out என்னன்னு பார்க்கலாம். லாஸ்ட் ஒர்க் அவுட் பார்த்தீங்கன்னா நம்ம ஜம்ப் பண்ணுற மாதிரி இருக்கும். ஜம்ப் பண்ணி வால் டச் பண்ணுற மாதிரி இருக்கும். ஃப்ளோர் டச் பண்ணணும். பார்க்குறீங்க? இந்த மாதிரி காலை ஓப்பன் வச்சுட்டு ஃப்ளோர் டச் பண்ணணும்.
15 டைம் அப்படின்னா 10 டைம் பண்ணுங்க. இல்லைன்னா 4 செட் பண்ணிடுங்க. ஓகேவா? இன்றைக்கி இந்த 5 ஒர்க் அவுட் கண்டிப்பாக எல்லோரும் பண்ணிடுங்க. வேண்டாம், டெய்லி ஒர்க் அவுட் பண்ணுங்க. அப்போ தான் என் கூட நீங்களும் weightloss ஆவீங்க. ஓகேவா? என்னோட ஒர்க் அவுட் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க என்னோட சேனலை. ஓகேவா? நாளைக்கு என்ன ஒர்க் அவுட் வருதா நாளைக்கு பார்க்கலாம். நாளைக்கு 15வது நாள். அது 15 நாள் முடிச்சுட்டா இன்னும் கொஞ்ச நாள் தான், இன்னும் 15 நாள் தான் இருக்குது. ஓகேவா? நாளைக்கு வரோம். பாய்.